பத்திரப்பதிவின் போது அசல் ஆவணம் தாக்கல் செய்வதை கட்டாயமாக்கும் சட்ட மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் droupadi murmu ஒப்புதல் வழங்கியுள்ளார். இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். பத்திரப்பதிவின் போது அசல் ஆவணம் தாக்கல் செய்வதை கட்டாயமாக்கும் சட்ட மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் தற்போது ஒப்புதல் வழங்கியுள்ளார். இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். பத்திரப்பதிவு தொடர்பாக அசல் ஆவணத்தை கட்டாயமாக்கும் மசோதா 2025ஆம் ஆண்டில் தமிழக பேரவையில் நிறைவேற்றம் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து அசல் ஆவணம் கட்டாயம் என்று தற்போது குடியரசுத் தலைவரால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மசோதா ஆளுநர் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் அவர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பினார். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைகிறார். விக்னேஷ், கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தமிழகத்தில் சார் பதிவாளர் அலுவலகங்கள் மூலமாக வீடு, விளை நிலம் உள்ளிட்ட சொத்து பரிமாற்றங்கள் பதிவு செய்யப்படுகிறது. அவ்வாறு பதிவு செய்யப்படக்கூடிய ஆவணங்களில் ஒரு சில நேரங்களில் போலியான ஆவணங்களை காட்டி பத்திரப்பதிவு செய்யப்படுவதாக புகார் எழுந்திருக்கிறது. இதில் சார் பதிவாளர்கள் கூட்டு சேர்ந்து மோசடியில் ஈடுபடுவதாகவும் புகார் எழுந்திருக்கிறது. இவ்வாறு பதிவு செய்யப்படக்கூடிய நிலங்கள் தொடர்பாக சம்பந்தப்பட்ட உரிமையாளர்கள் நீதிமன்றம் செல்வதால் இது மாதிரியான ஏராளமான வழக்குகள் நிலுவையில் இருக்கக்கூடிய சூழலும் தற்போது அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. இதனால் வழக்கை முடிக்க பல மாதங்கள் ஆகும் என்பதால் சம்பந்தப்பட்ட உரிமையாளர்களுக்கு உரிவு தீர்வு கிடைப்பதிலும் காலதாமதம் ஏற்பட்டிருப்பதால் இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டக்கூடிய வகையில் தமிழக சட்டப்பேரவையில் பத்திரப்பதிவு திருத்த சட்ட மசோதா என்பது கடந்த 2025ஆம் ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டது. அந்த மசோதா பத்திரப்பதிவு செய்யும் போது குறிப்பிட்ட சொத்து தொடர்பான அசல் ஆவணம் தாக்கல் செய்வதை கட்டாயமாக்கக்கூடிய சட்ட மசோதா தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டு ஆளுநருடைய ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. ஆளுநர் அதற்கான பல்வேறு கேள்விகளை சுட்டிக்காட்டி எழுப்பியதில் அதற்கான உரிய விளக்கமும் அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் குடியரசுத் தலைவருடைய பார்வைக்காக ஆளுநர் ரவி அனுப்பி வைத்திருந்தார். அந்த சட்டத்திற்கு குடியரசுத் தலைவர் droupadi murmu ஒப்புதல் அளித்திருப்பதாக முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக தமிழகத்தில் பத்திரப்பதிவு செய்யும் போது சொத்து தொடர்பான அசல் ஆவணம் தாக்கல் செய்வதை கட்டாயமாக்கக்கூடிய நடைமுறை இந்த குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலின் மூலமாக தமிழகத்தில் அமலுக்கு வந்திருக்கிறது.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி விக்னேஷ். செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம் ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 8939750009.